காவிரி உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதன் மூலம் எண்பத்தைந்து ஏரிகள் மற்றும் நீர்நிலைகளில் வறட்சியை போக்கி விவசாயிகளின் கண்ணீரை துடைக்க முடியும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டி, பூதலூர் பகுதிகளில் வறண்டு நிற்கும் ஏரிகளுக்கு தண்ணீர் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் மினியன் ஏரியில் இறங்கி போராட்டம் நடத்தியதை சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாயி ஜீவகுமார், ஏரி மேம்பாட்டுக்குழு சார்பில் ரவிச்சந்திரன், மேனாள் பஞ்சாயத்து தலைவர் கமலதாசன் உள்ளிட்டோர் தலைமையில் விவசாயிகளும் ஊர் பொதுமக்களும் இங்கே ஓரணியாய் போராடியுள்ளனர். கொள்ளிடம் ஆற்றில் உபரிநீர் சென்று கடலில் வீணாய் கலப்பதை தடுத்து நிறுத்த வேண்டியே அனைவரும் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தின் செங்கிப்பட்டி, பூதலூர் புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால் மூலம் அறுபத்து ஓரு ஏரிகளும், உய்யக்கொண்டான் நீட்டிப்பு வாய்க்கால் மூலம் இருபத்தி நான்கு ஏரிகளும் நிரப்பப்பட்டு பாசனத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. அதே நேரம் செங்கிப்பட்டி மற்றும் பூதலூர் பகுதிகளில் உள்ள ஏரிகள், குளங்கள் வறண்டு போய் கிடக்கின்றன. கல்லணைக்கு மிக அருகிலுள்ள ஏரி, குளங்களே இந்த நிலையில்தான் உள்ளன. மேட்டூர் அணைக்கு வருகிற நீர் உபரி நீராக காவிரியிலும் முக்கொம்பு அணையிலிருந்து கொள்ளிடத்திலும் திறக்கப்பட்டு மொத்த நீரும் கடலில் போய் கலப்பது வேதனையளிக்கிறது. செங்கிப்பட்டி, பூதலூர் பகுதிகளில் வறண்டு போய் கிடக்கும் ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு தண்ணீர் வரத்து எப்போதுதான் என்று விவசாயிகளும் பொதுமக்களும் ஏங்கி கிடக்கிறார்கள். உபரி நீரை மாயனூர் கதவணையில் திருப்பி புதிய கட்டளைமேட்டு வாய்க்கால், உய்யக்கொண்டான் நீட்டிப்பு வாய்க்கால் மூலமாக சுற்றுப்பகுதிகளில் இருக்கிற ஏரி நீர்நிலைகளை நிரப்பிட தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். வருகிற காலங்களில் மாயனூர் கதவணையில் தண்ணீரை திறக்கும் நிலை உண்டானால் மட்டுமே உபரி நீர் கடலில் கலப்பது குறையும். மேட்டூர் அணைக்கு வரும் தண்ணீர் உபரி நீராக காவிரியில் திறக்கப்பட்டு அதிக அளவில் கடலில் கலக்கிறது. இதனை தடுத்தால் எண்பத்தைந்து ஏரிகளும் குளங்களும் நீர்நிலைகளும் காப்பாற்றப்படும். இந்த விவகாரத்தில் உரிய தீர்வு காண முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.